நான் ஒரு ஜஸ்ட் ப்ளஸ் டூ தான் முடிச்சிருக்கேன், பட் bank job தான் என்னோட கனவு, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இதை பற்றி நிறைய வீடியோ நம்ம சேனலில் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம ஷார்ட்டாக வந்து இந்த வீடியோவில் வந்து ஷார்ட் வீடியோவில் வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ளஸ் டூ மட்டும் தான் படிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஏன்னா bank job பொறுத்தவரையும் மினிமம் எலிஜிபிள் கண்டிப்பாக ஒரு டிகிரி வச்சிருக்கணும் அப்படிங்கிறத மினிமம் எலிஜிபிளாக வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு டிகிரி மட்டும் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி என்ட்ரி லெவல் போஸ்ட்டாக இருக்க கிளர்க் எக்ஸாம்ஸ் வந்து ட்ரை பண்ணலாம். ஐபிபிஎஸ்ல கிளர்க் எக்ஸாம் இருக்குது, எஸ்பிஐல கிளர்க் எக்ஸாம்ஸ் இருக்குது, ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பியில் ஜூனியர் அசிஸ்டன்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மூணு எக்ஸாமே எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் இல்லை எனக்கு கிளர்க்லாம் வேணாம், என்ட்ரி லெவல் போஸ்டிங்லாம் வேணாம், ஸ்டார்டிங்கில் ஒரு ஆஃபீஸர் தான் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா பிஓவும் ட்ரை பண்ணலாம். இதுக்கும் எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். இல்லை எனக்கு குறிப்பிட்ட போஸ்டிங் தான் வேணும், நான் படித்தது ரெலவெண்ட்டான ஜாபுக்கு போகணும் அப்படின்னா உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எஸ்ஓக்கு கீழே நிறைய வேக்கன்சி இருக்கும். I T officer, agriculture field officer, H R officer, இந்த மாதிரி நிறைய வேக்கன்சி இருக்கும். ஸோ உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கலாம். பட் bank ஜாபுக்கு மினிமம் எலிஜிபிளே ஒரு டிகிரி வச்சிருக்கணும் அப்படிங்கிறத மினிமம் எலிஜிபிளாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ உங்கள் ஸ்கில்க்கு இதை ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். bank ஜாப்போட சிலபஸில் மேக்ஸிமம் ஒரு ஆறு டாபிக் தான் வரும். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரீசனிங் வரும், ஆப்டிடியூட் வரும். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கிலீஷ்க்கு கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டாபிக் வரும். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரல் அவேர்னஸ் டாபிக் வரும் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் பேங்கிங் ரெலவெண்ட்டான டாபிக்ல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா கிடைக்கிறதுக்கான.